குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் மாசி மாதம் ஆறாம் தேதி பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையாக இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். அதற்கு முன்பு பஞ்சாங்க நிலை, சுப நேரங்கள், இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு, இது அனைத்தையுமே இந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை. இன்றைய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை, பின்பு மிருகஷீருட நட்சத்திரம். இன்றைய திதி நவமி திதி காலை எட்டு மணி பதினைந்து நிமிடம் வரை, பின்பு தசமி திதி. இன்றைய கரணம் கௌளவ கரணம் காலை எட்டு மணி பதினைந்து நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் வைத்திருதி நாமயோகம் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஏழு முப்பது முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மகர ராசியில் புதன் செவ்வாய் சுக்கிரன் இணைவு, கும்பராசியில் சனியும் சூரியனும் இணைவு, மீனராசியில் ராகு. ஸோ இந்த கிரக அமைப்புகளில் தான் இந்த நாளானது பிறக்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். என்னென்ன விஷயங்கள் பிரச்சனைகளாக இருந்ததோ, தடைகளாக இருந்ததோ, அந்த தடைகளை நிவர்த்தி பண்ணுவதற்குண்டான வழிகளை கண்டுபிடித்து அதை செயல்படுத்தியும் காட்டி உங்களுடைய காரியங்களில் வெற்றியும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. ரொம்ப தைரியமாக செயல்படக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்வது இன்றைய நாளாக தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வாழ்க்கை துணை வழி சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு சூழல். பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. பொறுப்பினால் சில நேரங்களில் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல், சின்ன அலைச்சலும் உண்டு. தந்தை வழி சிறு சிறு செலவுகளும் தந்தைக்கு மருத்துவ செலவுகளும் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. எது எப்படி நடந்தாலும் இறுதியில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உறுதியாகிடும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று.
அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். உங்களுடைய செயல் என்னவோ அந்த செயலுக்கு தகுந்த சன்மானம் கண்டிப்பாக கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. அளவுக்கு அதிகமாக ஆசைப்படும் போது அளவுக்கு அதிகமாக ஆசைப்படும் போது நம் நம்மால் மீள முடியாத சிறு பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இப்போ ஆசைகளில் குறைத்தால் வெற்றி உண்டு, எதிர்ப்புகளையும் ஜெயிக்கலாம். பொருளாதார முன்னேற்றம் இன்று சற்று அதிகமாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததான் கடகராசி. யார் என்னத்தை சொன்னா சரி, அதெல்லாம் வந்து எனக்கு கவலை கிடையாது. நான் என் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை பூரணமாக செய்ய போகிறேன், யார் தடுத்தாலும் நிற்க போகிறது கிடையாது அப்படிங்கிற ஒரு வைராகியத்தோட, ஒரு வேகத்தோட மனதிற்கு பிடித்த பல விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுத்தி கொள்ளும் ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மனசில் நினைச்ச விஷயம் கண்டிப்பாக நடக்கும், காரிய வெற்றியும் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா சிம்மராசி. சிம்மராசி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தானுங்க. என்ன காரணம்னா உங்களுடைய திறமைகள் எவ்வளவு இருந்தோ அதை வந்து கூட இருக்கிறவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. திறமைகள் சோதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இதனால் அதையெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டீங்க. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எதிரின்னு யாராவது கண்ணுக்கு தெரிஞ்சால் அவங்கள ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருக்கும். அந்த ஜெய் ஜெயிச்சு காட்டிடுவீங்க. தந்தை மகனுக்கும் மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இடையே நல்ல சுமூகமான உறவு இருக்காது இன்றைய நாள். கவனமுடன் செயல்பட வேண்டும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக கன்னி. கன்னிராசி பலவிதமான சிந்தனைகள் மனதிற்குள் தோன்றக்கூடிய ஒரு சூழல். எல்லாத்தையும் போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிடுவீங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது, அதெல்லாம் ஏன் நடக்குது, அப்படி இப்படின்னு போட்டு ரொம்ப குழப்பிங்க. நான் ஏன் பிறந்தேன்னு கூட கேட்கலாம். இப்படி மனதிற்குள்ள அனாவசிய பயமும் தேவையற்ற குழப்பமும் உருவாகக்கூடிய ஒரு சூழல். இன்னும் சொல்லப்போனால் புதுசாக எந்த விதமான முயற்சிகளும் எந்த விதமான மாற்றங்களையும் செய்யாமல் இந்த நாளை கடப்பது நல்லது. மன தெளிவு அவசியம். மெடிடேஷன் பண்ணலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக துலா ராசி. துலா ராசிக்கு உங்களுடைய முழு திறனுமே உங்கள் பேச்சில் தான் வெளிப்பட போகுது. வருமான உயர்வு அப்படிங்கிறது உண்டாகக்கூடிய ஒரு சூழல். அதுக்கான சில முயற்சிகளை செய்வீங்க. உங்களுடைய திறமை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தனவரவும் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடந்தேறுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் இரண்டு. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு உங்களுடைய முயற்சி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். துணிவுடன் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. சகோதர வழி எதிர்ப்புகளும் மாமனார் வழி எதிர்ப்புகளும் சற்று உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதையெல்லாம் சட்டை பண்ண வேண்டாம். முழு முயற்சியும் உங்களுடைய தைரியமான போக்கையும் கைவிடக்கூடாது. நம்பிக்கையாக தைரியமான போக்கோடு இன்றைய நாள் செயல்படும் போது அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. தனுர் ராசி. தனுர் ராசிக்கு அவ்வளவு லாகவம் லாவகமாக பேசக்கூடிய ஒரு அற்புதமான நாள். என்ன பேச்சில் கொஞ்சம் ஆக்ரோஷமும் கோபமும் கொஞ்சம் ஈகோவும் வெளிப்படக்கூடிய ஒரு சூழல். ஸோ அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. மனசில் பட்டதை டப்புன்னு பேசிடுவீங்க. நீங்கள் யார் என்ன எப்படின்னு சொல்லி வச்செல்லாம் பார்க்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் உண்டு. வருமானமும் உண்டு. செலவுகளை எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி செலவுகளை குறைச்சி சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கு தாய்வழி உறவுகள் உங்களுக்கு பூர்ணமான ஆதரவு தரக்கூடிய ஒரு அமைப்பு. சொந்த பந்தங்களுடைய முக்கியத்துவம் அறிந்து கொள்வீர்கள். வீடு, வண்டி, வாகனம், நிலம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அதிகமாக ஆசைப்படாத போது நினைச்ச காரியம் நினைச்சபடி நடந்தேறுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் இன்றைய நாள் நீங்கள் அனுபவிக்கலாம். ஆசைகள் அதிகமாகும் போது அது உங்களுக்கு விபரீதமான முடிவுகளை தரும்.
அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. லீகலாக என்ன நடக்குமோ, எது விருப்பப்பட முடியுமோ, எது கிடைக்குமோ அதுக்கு ஆசைப்படலாம். இது எப்படி சொல்கிறதுனா, ஒரு சாதாரணமான குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு நபர் ரெகுலராக ஃப்ளைட்லேயே போயிட்டு வரணும்னு நினச்சா அது முடியுமா? ஃப்ளைட்டை சொந்தமாக வாங்கணும்னு நினச்சா முடியாது இல்லையா? அதுதான் அளவுக்கு அதிகமான ஆசை அப்படிங்க. ஸோ அது வேண்டாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு தொழில் சார்ந்து எதிர்பாராத பல விதமான அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். தொழிலில் டென்ஷன், ப்ரெஷர், அழுத்தத்தோடவே பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு. நாலு மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய வேலையை ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சு கொடுன்னு மேலே இருக்கிறவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி தொழில் அழுத்தங்கள் இருக்கும். சில குடும்பத்தில் மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு சூழல் கும்பராசி நபர்களுக்கு உண்டு. கவனம். மேலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் பாத வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு பார்த்துருவோம். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும் சார் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய ஜாதகத்தில் அந்த குடுப்பினை இருக்குதான்னு பாருங்க. ஆணுடைய ஜாதகமாக இருந்தாலும் பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தாலும் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குது, இது லக்னத்திற்கோ லக்னாதிபதிக்கோ தொடர்பு பெற்றாச்சு அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துடுச்சுன்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. என்ன சண்டை சச்சரவு வந்தாலும் அவங்களை பிரிக்க முடியாது. சுக்கிரன் செவ்வாய் இணைவு பெற்று லக்னம் லக்ன லக்னாதிபதி உடன் தொடர்பு வரும்போது, அல்லது உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் இணைவு பெறும்போது கணவன் மனைவி ஒற்றுமை மிக மிக அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு உங்களுடைய பேச்சினுடைய வன்மையினால் நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பத்தில் சுப பேச்சுவார்த்தைகள் நடக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளையும் சொல்கிறது. உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய ஆளுமையை ரொம்ப சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான விஷயங்களை லாபத்துடன் முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. உலக மக்கள் அனைவருக்கும் அனைத்தும் நன்மையாகவே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.